திம்மாபுரம் கிராமத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான மக்கள் முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகள் கேட்டு மனுக்களை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் ஒன்றியம் திம்மாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட திம்மாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களின் உத்தரவின்படி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. காவிரிப்பட்டினம் திமுக ஒன்றிய செயலாளர்களான மகேந்திரன், தேங்காய் சுப்பிரமணியன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை காவிரிப்பட்டினம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன் கலந்து கொண்டு தமிழக அரசின் சிறப்புமிக்க திட்டங்களில் ஒன்றான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். பின்னர் திம்மாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளை சேர்ந்த மக்கள் பயன்பெறும் வகையில் நடைபெற்ற இந்த முகாமில் அரசு துறை வாரியாக அரங்குகள் அமைத்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கலைஞரின் மகளிர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம், கல்விக் கடன், ரேஷன் அட்டை வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணும் வகையில் மனுக்களை சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் வழங்கினார்கள். மேலும் இந்த முகாமில் தகுதியான மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதற்கான ஆணைகளையும் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன் பயனாளிகளுக்கு வழங்கினார். மேலும் இந்த முகாமில் கிருஷ்ணகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் கலைப்பிரிவு தலைவர் கோவிந்தசாமி, திம்மாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி வார்டு உறுப்பினர், ஊராட்சி செயலாளர் உள்ளிட்ட அனைத்து துறை வாரிய அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
ஒன்றியம் திம்மாபுரம் ஊராட்சியில் மிக சிறப்பாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வழங்க தெரிவித்திருக்கிறோம். மேலும் கூடுதலாக சார்ந்த தொழிலாளர்கள் ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு உள்ளிருக்க வேண்டும். அவர்களுக்கு ஐந்து லட்சம் வரையிலான காப்பீட்டு திட்டம் உள்ளது. எனவே.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.